ஹாய் மக்களே, நான் உங்கள் Moseskanth ஃப்ரம் யூஎஸ்ஏ அமெரிக்காவிலேருந்து. நான் இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூயார்க் ஸ்டேட்டில் பஃபலோ என்ற ஒரு சிட்டியில் தான் இருக்கிறேன். ஸோ எனக்கு பின்னாடி இருக்கிற மரத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சம்மர் டைமுங்க. அதாவது வந்து அமெரிக்காவை பொறுத்தளவில் இப்போ வந்து சம்மர் டைம் ஆரம்பிச்சிட்டு. ஸோ அதனால் இங்கே இருக்கிற மரங்களெல்லாம் பூ பூக்கிற காலம் வந்து, அதால் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்கள். அழகுண்டா அழகு, அவ்வளவு ஒரு கொள்ளை கொண்டு போகிற, கண்களை கொள்ளை கொண்டு போகிற அழகுங்க. சொல்லி வேலையில் இந்த பாருங்கள், காட்டுறேன்னு பாருங்கள் ஃபுல்லாக. ஸோ இப்படி தான் இந்த சம்மர் டைம் இப்படி தான் இருக்குங்க. ஃபுல்லாக எல்லா மரங்கள் பூக்கும் பாருங்கள். நான் மற்ற பக்கத்தில் கேமராவில் காட்டுற பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இங்கே ஒரு அம்மா இருக்கிற வண்டிக்குள்ள தெரியுதா பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா, சூப்பராக. ஸோ அப்படியே அங்கே பாருங்கள், சன்லைட் அடிக்குது. அதோட சேர்ந்து அங்கே பாருங்கள், அந்த ரோட்டு சைடில் காட்டுறேன் நான் பாருங்கள் எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. ஏற்கனவே நான் ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன் தான் Buffalo junior university at Buffalo. இது வந்து பெரிய இடங்களில் நிறைய பிரிவுகளாக இருக்குங்க. இது ஒரு இடம். இது வந்து ஒரு சின்ன டவுன் மாதிரி இதில் பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது ஒரு குட்டி மணிக்கூண்டு கோபுரம் இருக்குது இந்த பாருங்கள். இதில் அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கால வந்து அந்த சைடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாப்ஸ் மால்கள், அந்த சின்ன சின்ன குட்டி குட்டி ஷாப்பிங் சென்டர், அம்மா கிச்சன் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது இருக்குது அங்கே பக்கத்தில். இந்த இடத்துல தான் இருக்குது, அங்கே இந்த கோர்னரில் இருக்குது. ஸோ அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாவ், வேறு லெவல். பாருங்கள் எவ்வளோ அழகான பூக்கள் அப்படின்னு சொல்லி பாருங்கள். நான் காட்டுறேன் கிட்ட. Wow wow nice. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பொய் மாதிரி இருக்குங்க, ரியல் மாதிரி இருக்காது. முதல்ல பூக்குது, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் இலை வருது, குருத்து. முதல்ல பூ வந்துடுது, அதுக்கப்புறம் இலை வருது, குருத்து வந்து அப்புறமா அந்த பூக்கள் எல்லாம் காய்கள் இலைகள் மறைச்சி அந்த காய்களை பாதுகாத்துடும். ஸோ அப்படி தான் இருக்குது பார்த்தீங்கடா. வா, அங்கே பார்த்தீங்களா வண்டிக்குள்ள ஒரு அக்கா இருக்கிறா. அக்கா வணக்கம், ஹாய் சொல்லுங்கள். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குண்டி, எவ்வளோ வடிவாக இருக்குது பார்த்தீங்களா. கார் பார்க் பண்ணியிருக்கேன், எவ்வளோ சூப்பராக இருக்குண்டி. ஆஷம் பாருங்கள் மக்களே, உண்மையிலேயே என்ன இயற்கையின் அழகு ஏண்டா. உண்மையிலேயே செயற்கையால் செய்கிறத விட இயற்கையான அழகை வந்து வேறு லெவல் இல்லைங்க. இயற்கை செய்கிற மாதிரி செயற்கையால் செய்யவே முடியாதுங்க. இயற்கையை மிஞ்சின செயல் ஒன்றுமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இங்கே பாருங்க பக்கத்தில் எப்படி இருக்குது. வா, சூப்பராக இருக்குது. அப்படியே என்னையும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. வா, அப்படியே இந்த கட்டில் உட்காந்துருந்தா வா சூப்பராக இருக்கா. ஆஷம் வாவ், பாருங்க மக்களே, வாவ் வாவ், அப்படிதான் இருக்குங்க. சொல்லி வேலை இல்லைங்க, வேற லெவலுன்னு தான் சொல்லணும். அப்படி பாருங்க, அந்த பூக்களோட பூக்களை சும்மா இந்த கேர்ள்ஸ் எல்லாம் இது வழியை உட்காந்து ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா நல்ல ஷூட் ட்ரெஸ்ஸிங் பண்ணி வேற லெவலில் இருக்குன்னு வேற லெவலில் இருக்கும்னு தான் சொல்லணும். ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குங்க. சுற்றி சுற்றி இந்த இடத்த வந்து ஃபோட்டோ எடுக்கிற வீடியோ எடுக்கிற நிறைய பேர் செய்வாங்க. பார்த்தீங்களா, இதாங்க அமெரிக்கா. ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய அநேக நல்ல நல்ல இதுகளெல்லாம் உங்களுக்கு நான் வர்ற ஃபியூச்சரில் எடுத்து எடுத்து போடுறேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே. ஓகே, பார்த்தீங்களா மரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வா, அதுக்குள்ளே போய் அப்படியே ஒரு பாயை போட்டுட்டு படுத்து தூங்கினா சும்மா அப்படியே பூப்பந்தலுக்குள்ள தூங்கின மாதிரி இருக்குங்க. அப்படியே பாயை போட்டுட்டு படுத்து தூங்கினா பூப்பந்தலுக்குள்ள தூங்கின மாதிரி இருக்கும். அப்படி இருக்குங்க. இங்க பாருங்க அந்த மரத்தை. வா, சா நல்ல கலருங்க. அதுவும் பிங்குங்க. கேர்ள்ஸுக்கு லேடிஸுக்கு பிடிச்ச கலர் வந்து பிங்க்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பிங்க் கலர் ஆச்சா பாருங்க. Wow, super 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 மக்களே, சூப்பர் சூப்பர் சூப்பர். இங்கே பாருங்க. வா வா, பாருங்க, ஓனர் அம்மா இறங்க மாட்டாங்க போல இருக்கு. ஓனர் அம்மா அப்படியே டாக்குமெண்ட்டோட அப்படியே உள்ளே தான் இருப்பாங்க, இறங்குறாங்க இல்லை பாருங்க. இறங்க மாட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்களேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவ்வளோதான்.